நம்மவர்கள்ட்ட ஒரு மூணு கேள்வி கேட்டக்கூடாது. அப்பா வரும் பாருங்க பதில். சரி, எப்படி சார் இருக்குது குடும்பம்? ஐயோ எனக்குன்னு வந்து வாச்சதே ஒரு குடும்பம் சார், ரொம்ப கஷ்டம் சார். கவலையெல்லாம் தீர்ந்து போச்சுன்னா ஒரு புதுசாக ஒரு கவலையை தேடி தேடி கொண்டாந்து காலு கீழே வச்சுக்குவாங்க. ஆனால் குப்பையும் கூளங்களையும் மட்டுமே சேர்த்துக்கிற மனோபாவத்தை மாற்றிக்கொண்டால். வணக்கம் poongaatru நேயர்களே, உங்களுடைய அருமை தெரிந்து பெருமை அறிந்து நான் கனமான விஷயங்களை கொடுத்து கொண்டிருக்கிறேன். நீங்களும் நல்ல வரவேற்பை தந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் ஆதரவு மறக்க முடியாதது. ஒரு சில பதிவுகள் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தை கடந்து கொண்டிருக்கின்றன. ஒரு பதிவு முதுமையில் வண்டி ஓட்டுவதை பற்றி, வாகனம் ஓட்டுவதை பற்றிய பதிவு ஒரு லட்சத்தை தொட்டு கொண்டிருக்கிறது. இவையெல்லாம் எங்கள் அணிக்கு, ஒட்டுமொத்த க்ரூன்னு சொல்கிறோமே, எல்லாருக்குமாக ஒரு பெரிய பலத்தையும் பெரிய ஒரு மகிழ்ச்சியையும் தந்திருக்கிறது. அதற்காக உங்களுக்கு நான் மீண்டும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மவர்கள்ட்ட ஒரு மூணு கேள்வி கேட்டக்கூடாது. அப்பா வரும் பாருங்க பதில். சார் சௌக்கியமா அப்படின்னு கேட்டால், சார் அதை ஏன் சார் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி நீண்ட கதை, ஏன்டா கேட்டோன்னு நம்மளை பண்ணிவிடுவாங்க. சரி, எப்படி சார் இருக்குது குடும்பம்? ஐயோ எனக்குன்னு வந்து வாச்சதே ஒரு குடும்பம் சார், ரொம்ப கஷ்டம் சார், ரொம்ப கஷ்டப்படுறேன் சார். அதுவும் வந்து எதிர்மறையான பதில் தான். சார் தொழில் எப்படி நடக்குது, வருமானம் எப்படி இருக்குது, வேலை எப்படி இருக்குன்னு கேட்டால், சார் மனுஷன் செய்வானா சார் இந்த தொழிலை அப்படின்ட்டு அதே தொழிலை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. இதை எத் எதை நான் ஒப்பிடுறேன்னா, இதையே நான் வந்து நான் நிறைய வெளிநாடு பயணம் பண்ணுறவன், இதையே வெளிநாட்டவர்கள்ட்ட கேட்குறோன்னு வச்சுக்கோங்களேன். ஹலோ how are you அப்படின்னு ஒரு ஜெர்மன் மனிதர்கிட்ட கேட்குறேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஜெர்மானியர்கிட்ட, oh I am very great, I am in Alps அப்படிம்பார். ஹிமாலயாஸ்லாம் அவருக்கு சொல்ல தெரியாது, அவர் அவங்க ஊரில் ஆல்ப்ஸ் மலை தான் ஐரோப்பாவில் பெருசு. I am in Alps அப்படின்லாம் சொல்லுவார். Sir how is your family அப்படின்னு ஒரு ஜாப்பனீஸ்ட்டை கேட்குறேன்னு வச்சுங்களேன், oh they are doing very great, they are very fine என்று ஒரு ஜாப்பனீஸ் சொல்லுவார். சார் தொழில் எப்படி இருக்குது, வேலை எப்படி இருக்குது, வருமானம் எப்படி இருக்குன்னா, ஐயோ, I am going very too good, I am very happy என்று ஒரு அமெரிக்கர் பதில் சொல்வார். ஏன் இந்த வாழ்க்கை பார்வைகள் தவறாக இருக்கின்றன? ஏன் ஆக்கப்பூர்வமாக சிந்திக்க கூடாது? ஏன் எதற்கெடுத்தாலும் எதிர்மறையாகவே வந்து சிந்திக்க வேண்டும்? வருத்தங்களை வலிந்து வலிந்து வரவழைத்துக் கொள்கிற மனோபாவம் நம்மிடத்தில் எப்படியோ சுபாவமாகவே படிந்து விட்டது. இந்த சுபாவத்தை மாற்றிக்கொள்ள வேண்டிய அவசியத்திலே நாம் இருக்கிறோம். பென்குயின் பறவை இருக்கிறது, அதனுடைய இயல்பு நீங்கள் பார்த்துருப்பீங்க, இதில் டிஸ்கவரியில், நேஷ்னல் ஜியாகிரபிக்கில். அதில் காலடியில் முட்டையை வச்சுக்கும். அது முட்டை உருண்டு உருண்டு ஓடும். திரும்ப கொண்டாந்து அதை காலுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அதை காலு கீழே வச்சு தான் வந்து அடகாக்கும். மனிதர்கள்ல இப்படி சில பேர் இருக்கிறாங்க. கவலையெல்லாம் தீர்ந்து போச்சுன்னா ஒரு புதுசாக ஒரு கவலையை தேடி தேடி கொண்டாந்து காலு கீழே வச்சுக்குவாங்க. இது என்ன பழக்கம்? அதாவது எப்போ பார்த்தாலும் ஒரு விதமான வருத்தமான உணர்வோட, ஒரு சோகமான மனநிலையோடயே இருப்பாங்க. ஒன்றுமே இல்லைன்னாலும் எப்போ நடந்த சம்பவத்தை கொண்டாந்து காலு கீழே வச்சுக்கிட்டு, காலு கீழே நான் சொன்னேன் கொஞ்சம் மாற்றி அமைச்சுக்கிறேன், தலைக்கு கொண்டாந்து வச்சுக்குவாங்க. பெண் குயின் காலில் வச்சுக்குதுன்னா இவங்க தலையில் வச்சுக்குவாங்க. ஏதாவது ஒரு கவலை இருந்துக்கிட்டே இருக்கணுமா? ஏன் இது என்ன அவசியம்? இது என்ன மனோபாவம்? தேடி தேடி ஏதாவது ஒன்றை காலில் வச்சுக்கிறதும் அல்லது வந்து தலையில் வந்து சுமக்கிறதும் எந்த வகையில் சரி? இந்த பதிவினுடைய நோக்கமே எதற்கெடுத்தாலும் கவலைப்படுவது, ஒன்றும் இல்லாததுக்கெல்லாம் வருத்தப்படுவது, ஒன்றும் இல்லாததுக்கெல்லாம் வருத்தத்தை சேர்த்து சேர்த்து காலு கீழே வச்சுக்கிறது என்பது கூடாது. ஆரோக்கியமான பார்வைகள், ஆக்கப்பூர்வமான பார்வைகள் வாழ்க்கையில் ரொம்ப தேவை. இந்த பார்வையே நம்முடைய வாழ்க்கையினுடைய பாதையை வந்து மாற்ற வல்லவை. பார்வைகள் தான் வாழ்க்கையினுடைய பாதைகள். என்னோட tamil எம்ஏ ஒருத்தர் படித்தார். அவர் வந்து உடனடியாக நல்ல வேலை கிடைக்கல. ஒரு சாதாரண அலுவலகத்தில் அந்த காலத்தில் பத்தாயிரம் ரூபா நல்ல சம்பளம் தான். பத்தாயிரம் ரூபாயில் வேலைக்கு சேர்ந்தார். பத்தலை பத்தலை பத்தலைன்னு இந்த வந்து வெத்தலை வெத்தலை வெத்தலையோன்னு ஒரு பாட்டு வருமே, அந்த மாதிரி பத்தலை பத்தலை பத்தலையேன்னு பாடிக்கிட்டே இருப்பார் எப்போ பார்த்தாலும். அப்புறம் பார்த்தா ஒரு அருமையான பள்ளியில் வேலைக்கு சேர்ந்தார். உடனடியாக முப்பதனாயிரம் ரூபா ஹைக்கு, நாற்பதனாயிரம் ரூபா சம்பளத்தில் வந்து சேர்ந்தார். அப்பா இனிமே புலம்ப மாட்டார், சந்தோஷமாக இருப்பார், நிம்மதியாக இருப்பார்னு பார்த்தா மறுபடியும் பத்தலை பத்தலைன்னு ஆரம்பிச்சிட்டார். என்ன பார்வைங்க அது? இந்த பார்வையை மாற்றிக்கணுமா வேண்டாமா? அந்த நண்பர்கிட்டேருந்து நான் என்ன எதிர்பார்த்தேன்னா ரொம்ப நிறைவாக சொல்லுவாரான்னு பார்த்தா நேர்மாறாக பேசிகிட்டு இருந்தார். அதாவது எவ்வளவு கிடைச்சாலும் மகிழ்ச்சி அடைவதில்லை, எவ்வளவு கிடைச்சாலும் சேமிக்கிற பழக்கம் இல்லை. நாற்பதனாயிரம் ரூபா சம்பளம் தான் நாற்பத்தோராயிரம் ரூபாய்க்கு செலவு ஏற்படுத்திக்கிறது. சேமிக்கிற பழக்கம் இல்லைன்னா நீங்கள் வந்து காலமெல்லாம் கஷ்டத்தில் தான் இருக்கணும். இதை வந்து நம்மளே உருவாக்கிக்கிற கஷ்டம். நாலு மடங்கு சம்பளம் ஏறியும் அண்டா குண்டா அடகு வச்சுன்னு ஒரு பாட்டு வருமே, அந்த மாதிரியான நிலைமையை மனநிலையை நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்கன்னா எப்பொழுதுமே மனநிறைவு என்பது ஏற்படவே ஏற்பாடு. வாழ்க்கை பார்வையில் இருக்கிற கோளாறு தான் நம்முடைய வாழ்க்கையை துன்பமயமாக ஆக்குறது என்பதை புரிந்து கொண்டால் இதுலேருந்து நம்ம வந்து விடுபடலாம். இதுவே சுபாவம், இதுவே இயல்பு, இதுதான் குணம் அப்படின்னா எப்படி மாற்றிக்கிறது? மா அதுக்கு வந்து இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழும் இலக்கணம் படித்தவன் தொழிலாளி என்று எம்ஜிஆருடைய படப்பாடலில் ஒன்று வரும். இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழ்தல், இதைத்தான் வந்து நம்ம இன்னைக்கு வந்து கற்றுக்க வேண்டியவங்களாக இருக்கோம். வாழ்ச்சி வாழ்க்கையில் மகிழ்ச்சி கொள்ள எத்தனையோ விஷயங்கள் இருக்கின்றன. அதை விடுத்துட்டு அதுக்கான காரணங்களையும் நியாயங்களையும் தேடி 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 வைத்து கொண்டு, நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன் இல்லையா, ஸ்டாக் மகிழ்ச்சின்னு ஒன்று, அதை கொண்டாந்து நீங்கள் இறக்குங்க. இந்த நேரத்தில் அதை வந்து பயன்படுத்துங்க. அதுதான் நமக்கு வந்து பயனுள்ள ஒரு ஒரு தீர்வாக இருக்க முடியும். என்ன இல்லையோ, எது கிடைக்கலையோ அதை பற்றியே நினச்சி நினச்சி ஏங்கிறத விட்டுட்டு என்ன இருக்குது என்பதை கொண்டு நிறைவடைகிற வாழ்க்கை தான் சிறந்த வாழ்க்கை. கண்ணீரை ஒத்தி ஒத்தி தொடச்சி தொடச்சி கர்ச்சீப்பை நினச்சி புழிகிற வாழ்க்கை வந்து என்ன வாழ்க்கை? இது வந்து மனோபாவங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று தான் நான் சொல்ல விரும்புகிறேன். கவியரசு கண்ணதாசன் அவர்கள் மிக அழகாக சொல்வார், உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. எத்தனை பேரோட நம்ம எவ்வளோ நல்லா இருக்கிறோம், அது வந்து ஒரு நிறைவு தரலையா? யாராரையோட நம்ம தாழ்ந்து இருக்கிறோமே, அதுவாக வந்து ஒப்பீடு, அந்த ஒப்பீடு கூடாது அல்லவா? அதாவது குணம் என்பதை வைத்துத்தான் வந்து வாழ்க்கையினுடைய பாதை வந்து நிர்ணயிக்கப்படுகிறது என்பதை புரிந்து கொண்டால் அதுவே நமக்கு வெற்றியை தரும். தேனை தேடி தேடி சேகரிக்கிற தேனியாக இருக்க வேண்டுமே தவிர குப்பையும் கூளங்களையும் கூடு கட்டுறதுக்காக சேர்க்கிற அதுவாது பறவை தன்னுடைய குஞ்சுகளுக்காக வந்து கூடு கட்டுது. ஆனால் குப்பையும் கூளங்களையும் மட்டுமே சேர்த்துக்கிற மனோபாவத்தை மாற்றிக்கொண்டால் நல்ல வாழ்க்கை ஏற்படும். எனவே ஒரே ஒரு தத்துவத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். சொல்லும் போதே ஆரோக்கியமாக பேசுறது, நல்லா இருக்கேன், சிறப்பாக இருக்கேன், நல்ல இதுவாக இருக்கேன், எல்லாம் I'm doing very fine அப்படின்னு சொல்லி ஆரோக்கியமாக பேச ஆரம்பிங்க. உங்கள் வாழ்க்கை வருத்தங்களெல்லாம் விரட்டி அடிக்கலைன்னா என்ன கேளுங்க. வணக்கம். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.